ஆடும் சிவனவன் அன்பு திருமகன் எங்கள் முருகனே வாழி. ஆடும் சிவனவன் அழகு திருமகன் எங்கள் முருகனே வாழி. அன்பு நலமுடன் நல்ல வளங்களும் தந்தருள்கவே வாழி. நாடு சிறக்கணும் வீடு சிறக்கணும் நன்மை பிறக்கணும் வாழி. நாடு சிறக்கணும் வீடு சிறக்கணும் நன்மை பிறக்கணும் வாழி. நாளும் பொழுதுமே எங்கள் குலங்களை வாழ வைக்கும் முருகனே வாழி. சங்கு சக்கரம் ஏந்தி வந்ததோர் மாமன் மருகனே வாழி. சங்கரியவள் கைவேல் எடுத்தனை பகையை ஒழித்தனை வாழி. சிந்தை தன்னிலே சிற்பம் என்று நீ நின்று வாழ்கிறாய் வாழி. வள்ளி தெய்வானை கூட வந்திங்கு எங்கும் கோயில் நீ கொண்டு இன்பமயமென இந்த உலகினை மாற்ற வந்தனை வாழி. நாடு சிறக்கணும் வீடு சிறக்கணும் நன்மை பிறக்கணும் வாழி. நாளும் பொழுதும் இங்கு வாழ்வில் எங்களுக்கு நன்மை பிறக்கணும் வாழி. அழகு முருகனே வாழி. அன்பு கருணையே தந்து எங்கள் வாழ்விலே நின்று என்றும் காக்கணும் வாழி. முருகா வாழி முருகா வாழி வாழி.